எல்லையில் செக்கிங் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. ஒரு பத்து இடத்துல செக் போஸ்ட் நடத்தி செக்கிங் நடத்திக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு முப்பத்தி அஞ்சுக்கு மேற்பட்ட பறக்கும் படைகள் வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் வந்து ரோன் ரோந்தில் இருக்காங்க. மாவட்ட தேர்தல் அலுவலகம் மூலமாக நிறைய சோஷியல் மீடியா அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணியிருக்கோம். அதில் நிறைய தேர்தல் நட சம்பந்தமான அவேர்னஸ் வீடியோஸ், போஸ்டர்ஸ் இதெல்லாம் நாங்கள் செலிப்ரேட் சர்க்குலேட் பண்ணுறோம். இது எல்லாமே என்ன காரணம்னா, நம்ம புதுச்சேரியில் நம்ம வாக்கு சதவீதத்தை வந்து அதிகரிக்கணுங்கிற நோக்கத்தில். இது மட்டும் இல்லாமல் மற்ற தேர்தல் சம்பந்தமான வேலைகளும் கரெக்டான முறையில் நம்ம புது புதுச்சேரியில் போய்கிட்டு இருக்கு. நாளைக்கு நாமினேஷன் ஸ்டார்ட் ஆகுது. எல்லையில் செக்கிங் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. ஒரு பத்து இடத்துல செக் போஸ்ட் நடத்தி செக்கிங் நடத்திக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு முப்பத்தி அஞ்சுக்கு மேற்பட்ட பறக்கும் படைகள் வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் வந்து ரோன் ரோந்தில் இருக்காங்க. அவங்க model code of conduct violations, வேறு எந்த சம் இந்த எலெக்ஷன் சம்மந்தமான வயலேஷன்ஸ் எதாவது இருக்காங்கிறத பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் பெரிய சீஷர்ஸ் எதுவும் இல்லை. சின்ன சின்ன வயலேஷன் அதை காம்பவுண்ட் பண்ணியிருக்கோம். பொதுமக்கள்கிட்ட புகார் வந்துக்கிட்டு இருக்குது. ஒன் நைன் ஃபைவ் ஜீரோவுக்கும் சி சி விஜில் ஆப் மூலமாக கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. வந்த கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாமே இது வரைக்கும் க்ளோஸ் பண்ணியிருக்கோம். மாவட்ட நிர்வாகம் முழு தயாரோடு இருக்குது.
சார்பாக இனிய மாலை வணக்கம். சுகமான காற்று, ஒரு நல்ல மாலை பொழுது. உங்களுக்காக ஒரு சில அது மக்களவை தேர்தலுக்கு உண்டான கேலண்டர் வந்து இஷ்யூ பண்ணிட்டாங்க. நம்மளுக்கு தேர்தல்கள் நடைபெற உள்ளது. இதில் வந்து வாக்காளர் கல்வி சம்பந்தப்பட்ட சொல்லணும். இது இது சம்பந்தப்பட்ட பல மைய கருத்துக்கள் கொண்ட ஒரு சிறு காணொளி ஒன்று இன்னைக்கு வெளியிட போகிறோம். அதை வெளியிடுவதற்கு உதவி மாவட்ட ஆய்வர் டிஸ்ட் அசிஸ்டன்ட் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் அவர் கூட.
வாக்காளர் பெருமக்களே, அனைவருக்கும் வணக்கம். இந்திய தேர்தல் ஆணையம் பதினெட்டாவது மக்களவை தேர்தலுக்கான தேதிகள் அறிவித்தது. அனைவரும் அறிவோம். வாக்களிப்போம், கண்ணியம் காப்போம். வாக்காளர்களாக இருப்பதில் பெருமை கொள்வோம். ஜனநாயக கடமையினை தவிர்த்தல் வேண்டாம். Feel proud to be a voter. Don't avoid your vote. அதிருப்தியினை பதிவு செய்ய நோட்டா, எவருக்கும் எனது வாக்கு இல்லை. நோட்டா, நோட்டா வாக்களிப்போம், கண்ணியம் காப்போம். உங்கள் தேர்வு சரியானதாக இருக்கட்டும். சிந்தித்து வாக்களியுங்கள். Let your choice. மறவாமல் வாக்களிப்போம், கண்ணியம் காப்போம். குற்றம் வாக்களித்திட பணம் is an offense. மறவாமல் வாக்களிப்போம், கண்ணியம் காப்போம். வாக்களிக்க ஆயத்தமாக இருங்கள். Get ready to vote. மறவாமல் வாக்களிப்போம், கண்ணியம் காப்போம். முக்கியமானது, தவறாமல் பதிவு செய்யவும். தேர்தல் புகார்களுக்கு சி விஜில் செயலி. Be a vigilant citizen. For election complaints, C Vigil mobile app. மற